வேலை உண்டா?
வேலை இல்லை, இல்லை அம்மா இல்லையா?
வேலை இல்லையா? எல்லாம் சே, நேரத்தை அறிஞ்சிருந்தீங்க, நான் எங்களை விളിச்சிட்டு போச்சு வேலைக்கு.
அவ்வளோதான்.
ஓ ஓ நாளை வேலை உண்டா?
இந்த விളിக்கணும் நாளை இல்லை.
வை நாளை இல்லையா? இப்போ என்ன வேலைக்கு போவோம்?
நான் என்ன வேலை நமக்கு ஒரு நேரத்து ஆகாரத்துக்கும்.
அப்படியா?
ஓ
அப்போ நாளை என்ன மரம் ஏற வரலாமா? மரம் ஏறதுக்கு போய் இன்னும் இப்போ சொன்னது எல்லா வேலையும் வருவேன்.
மரம் ஏற மாட்டேன் மாட்டேன். ஆ மரம் ஏற தெரியாது.
ஏமாற்றது.
மரம் ஏறணுக்கு டயரை என்ன கழுத்துல விட்டு அது வேற ஆளை வச்சு ஏற்றணும்.
<laughs> சரி சரி, போய் ஒரு பாட்டு பாடு, போய் நல்ல ஒரு பாட்டு.
ஏதோ நீ தழுகிறாயே ஏ மாது நான் என்ன செய்வேன், போதாடிருக்கிறேனே ஐயோ குளிரும் பொருட்கள் ஐயா, உன் தந்தைக்கு தச்சு வேலை என் தயவும் எழியவனே, எம்மா சங்கடத்தில் மாறி நான் என்ன செய்வேன், ஆராழைப்பதற்கு ஆண்டவன் துணை இல்லை, நெஞ்சே நீ அழுதால் நெஞ்சும் கிடைக்கல, அன்பே நான் அழுது தாய்க்கும் பாலும் இல்ல, தந்தையை இறந்த பின் தாயும் வருத்தானே, அன்பாயேசுவே உம்மிடம் பணிந்தேனே, என் நெஞ்சனே கலங்காதே, ரஜகர் உன்னை கைவிட மாட்டார், நெஞ்சே கலங்காதே.
ஆ,
ஏன் என் கல்லறையில் இரக்கமல்லாத என்று பாடுறான் நான் ஒரு வைத்தியக்காரன் என்று. மன்னிப்போ மன்னிப்போ மன்னிப்போ.
இது அது வசந்த மாளிகையில் உள்ள வசனமா என்ன?
இல்லை, ஏதோ ஒரு தெய்வம் ஒரு பாட்டை தந்தாரு, பாடிவிட்டேன்.
அப்படிதான் இல்லையா? சரி, நீ நீ ஒரு பாட்டு கூட பாடணும், அழகா ஒரு பாட்டு பாடணும்.
நம்ப வேண்டாம் நம்ப வேண்டாம் இந்த பொய்குலக நம்ப வேண்டாம், தேசங்காட்டி துரோகம் செய்யும் இந்த பாழ் உலக நம்ப வேண்டாம், நம்புவாயோ நம்புவாயோ இந்த பொய் உலக நம்ப வேண்டாம், அக்களங்கை தங்கை எங்கே அருமையாக நீ வளர்த்த அரும மகன் எங்கே எங்கே, நம்புவாயோ நம்புவாயோ இந்த பொய் உலகை நம்ப வேண்டாம், பாம்பின் வாயில் தவளை போல பரிகரிக்கேன் பாவி நானும், நம்புவாயா நம்புவாயோ இந்த பொய் உலக நம்ப வேண்டாம், பிரேதமாக பாவி என்னை தூக்கி செல்வாய் கல்லறைக்கு, அங்கே என்னை அடக்கம் செய்வார், நம்புவாயோ நம்புவாயோ நம்ப வேண்டாம், நம்ப வேண்டாம், இந்த பொய் உலகை நம்ப வேண்டாம். தேசங்காட்டி துரோகம் செய்யும் இந்த பால் உலகை நம்ப வேண்டாம். உன்னை பெற்ற மாதா எங்கே, போஷித்த உன் தந்தை எங்கே? போய்விட்டாரே போய்விட்டாரே, என்ன விட்டு போய்விட்டாரே. இனி என்ன பாட முடியாது.
முடியாது இல்லையா? சரி சரி சரி, சாப்பிட்டாச்சா?
ம் தம் இல்ல, தம் இல்ல. ஆ இல்ல இல்ல.
என்னதானா?
ஆ சரி, மன்னிப்பு மன்னிப்பு மன்னிப்பு.
சரி சரி, மன்னிப்பா. சரி, பாட்டு நல்லா இருக்குதா? ஆனா இசை கூட சேர்த்தா நல்லா இருக்கும்.
அதுக்கு இசை எனக்கு முடியாது.
நமக்கு இசை முடியாது இல்லையா? அப்ப இன்னொரு நாள் நமக்கு அச அழகா இசையோட சேர்ந்து பாடலாம் என்ன?
ஓ
சரி சரி, நான் இறங்கட்டா போய்?
சரி, நானும் வரேன்.
இறங்குதா?
வா, என்ன ஒரு.
சரி அம்மா, சரி.